சிம்பான்சி குரங்கு ரொம்பவும் புத்திசாலித்தனமானது. இவற்றை நாம ஈஸியா பழக்கலாம். இவற்றிற்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தாலும் உடனே கற்றுக்கொள்ளும். நாம சொல்லித் தருவதை அப்படியே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்டது. சிம்பான்சி கொரில்லாக்களை விட வாலில்லா குரங்குகளான ஏப்ஸ் என்பவைகள் தான் மிகவும் புத்திசாலிகள். இவற்றிற்கு மிகப்பெரிய மூளை இருக்கு. நாம சொல்லி தராமலே சில பொருட்களை உபயோகிப்பதற்கு இவற்றிற்கு நல்லா தெரியும். இவைகள் எறும்பு புற்றுக்குள்ள புற்களை விட்டு ஆட்டும். அதன் மீது நிறைய எறும்புகள் ஏறிக்கொள்ளும் அல்லவா? அவற்றை அப்படியே எடுத்து வாயில் வைத்து உறிஞ்சி தின்று விடுமா. குரங்கு இனத்துல வித்தியாசமான குரங்குகள்ல குளோபஸ் குரங்கும் ஒண்ணு. கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்துல மட்டுமே இந்த குரங்கினம் காணப்படுது. இரண்டு நிறமும் கலந்த குரங்குகளும் இருக்கு. இதோட ஜீரண மண்டலம் பசுமாட்டை போலவே இருக்கு. அதாவது அதோட ஜீரண மண்டலம் நான்கு பகுதிகளை கொண்டிருக்கு. அதாவது பசு தான் தின்ற உணவை எப்படி மறுபடியும் வாய்க்கு கொண்டு வந்து அசை போடுகிறதோ அதே போலதான் குளோபஸ் குரங்கும் அசை போடுது. ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்க அங்கோலா நாட்டில் தான் குளோபஸ் குரங்கினம் அதிகமா காணப்படுது. இவை கூட்டம் கூட்டமாகத்தான் காணப்படும். ஒரு கூட்டத்துல மூன்று முதல் பதினைந்து குரங்குகள் வரை இருக்குமாம்.